Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு முந்தைய பதிவில் காந்த இருமுனை ஒன்றின் நடுவரை கோட்டில் அமைந்த ஒரு புள்ளியில் காந்த புலத்திற்கான மதிப்பு அதை கண்டுபிடிச்சோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீரான காந்த புலத்தில் உள்ள சட்டக்காந்தத்தின் மீது செயல்படும் திருப்பு விசையை கணக்கிட போகிறோம். சரிங்களா? ஒரு சீரான காந்த புலத்தில் ஒரு சட்டக்காந்தத்தை வைக்கிறோம். அப்போ அந்த சட்டக்காந்தத்தின் மீது ஒரு திருப்பு விசை செயல்படுகிறது. அந்த திருப்பு விசையின் மதிப்பை தான் கணக்கிட போகிறோம். படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு காந்தத்தோட என் முனை, இது எஸ் என்கிற முனை, வடமுனை தென்முனை, இவற்றிற்கு இடையே சீரான காந்தப்புலம் செயல்படுகிறது. இந்த காந்தப்புலத்தில் தான் ஒரு காந்தத்தை நான் வைக்கிறேன், சட்டக்காந்தத்தை வைக்கிறேன். இந்த சட்டக்காந்தத்தின் நீளம் பார்த்தீங்கன்னா 2L நீளம் இருக்குது. இதோட முனை வலிமை QM என்கிற முனை வலிமை இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த சட்டக்காந்தத்தை வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சட்டக்காந்தத்தோட என் முனை அதான் இங்கே இருக்குது. இந்த என் முனையை இந்த என் முனை என்ன பண்ணும் அப்படின்னா விலக்கும். ஸோ இந்த என் முனையானது இந்த தென்முனையை நோக்கி ஈர்க்கப்படும், இந்த திசையை நோக்கி ஈர்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்த தென்முனையை, சட்டக்காந்தத்தின் தென்முனையை இந்த வடமுனையானது ஈர்க்குது. அதனால் இந்த திசையில் ஒரு விசை செயல்படுகிறது. அப்போ சட்டக்காந்தத்தோட இரண்டு முனைகளிலும் எதிரெதிர் திசையில் விசை செயல்படுகிறது. அந்த விசையின் மதிப்பை QMB அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, நமக்கு காந்த புலத்துக்கான formula B is equal to F by QMனு formula இருக்குது. F divided by QM. இதிலிருந்து F வேணும்னா BQMனு எழுதிக்கலாம், இல்லை QMB. இப்போ விசை பாருங்கள், QMB வெக்டார்னு எழுதிக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் விசை பாருங்கள், QMB vector. ஆனால் இது எதிர் திசையில் செயல்படுறதுனால மைனஸுங்கிறத இங்கே போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு சட்டக்காந்தத்தோட இரண்டு முனைகளிலும் ஒரே அளவுள்ள விசை எதிரெதிர் திசையில் செயல்படும் பொழுது இந்த சட்டக்காந்தமானது இந்த மைய புள்ளி ஓவை பொறுத்து சுழல் ஆரம்பிக்குது. அந்த சுழல் விசை அதை தான் நம்ம திருப்பு விசைன்னு சொல்கிறோம். அதை தான் கணக்கிட போகிறோம். அப்போ அதை எப்படி கணக்கிடலாம் பாருங்கள். இப்போ காந்தத்தின் மையத்தை பொறுத்து இரண்டு விசை, இது இந்த திசையில் ஒரு விசையும் இந்த திசையில் ஒரு விசையும் செயல்படுகிறது. இந்த இரண்டு விசைகளும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு இரட்டையை உருவாக்கும். இவ்விரட்டை என்ன பண்ணுது, காந்தத்தை சுழற்றி எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா பியோட திசைக்கே கொண்டு வந்துடும். பி எந்த திசையில் செயல்படுகிறதுனா என்னிலிருந்து எஸ், இதே திசைக்கு காந்தமும் இப்படி சுழற்றப்பட்டு இப்படி வந்துடும், இணையாக வந்துடும்.
இப்போ வடமுனை உணரும் விசை இந்த எப்படி எழுதிக்கிறோம்? QMB வெக்டார்னு எழுதிக்கிறோம். அதே மாதிரி தென்முனை உணரும் விசையை FS vector is equal to minus of QMB வெக்டார்னு எழுதிக்கிறோம். இப்போ தொகுபயன் விசை அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டு விசைகளை கூட்டணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? 0. அப்போ தொகுபயன் விசை இதில் கிடையாது. ஏன்னா இரண்டு விசைகளும் எதிரெதிர் திசையில் வேறு செயல்படுது. அதே மாதிரி ஒரே வலிமையோட செயல்படுறதுனால தொகுபயன் விசை சுழி. இப்போ தொகுபயன் விசை வந்து சுழின்னு நமக்கு எடுத்தாச்சு. அடுத்து புள்ளி ஓவை பொறுத்து வட மற்றும் தென்முனைகள் உணரும் திருப்பு விசை கணக்கிடலாம். இப்போ திருப்பு விசைக்கு ஃபார்முலா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் கிராஸ் எஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஆர் அப்படிங்கிறது அதாவது திருப்பு விசையை டவ் அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். இந்த tau vector is equal to R cross F. R cross F. ஆருங்கிறது தொலைவு, எஃப்ங்கிறது விசை. இது ரெண்டையும் பெருக்கணும்னா திருப்பு விசை கிடைச்சிரும். இப்போது வடமுனையை பொறுத்து உணரும் திருப்பு விசையை இந்த மாதிரி எழுதிக்கிறோம். ஏன்னா இதான் வடமுனை, இதிலிருந்து இதான் மையம். இந்த மையத்திலிருந்து வடமுனை உள்ள தொலைவை ஓஎன் வெக்டார்னு எடுத்துக்கிறேன். கிராஸ் விசையோட மதிப்பை எஃப்என். அடுத்து மையத்தை பொறுத்து தென்முனை உணரும் விசை, அதை எப்படி எழுதிக்கலாம்? ஓஎஸ் வெக்டார் கிராஸ் எஃப்எஸ் வெக்டார்னு எழுதிக்கிறோம். இப்போ இந்த ஓஎன் வெக்டாரை அப்படியே எழுதிக்கோங்க. எஃப்என் வெக்டாருக்கு பதிலாக கியூஎம்பின்னு எழுதிக்கிறோம். அடுத்து OS vector plus OS vector cross FS வெக்டாருக்கு பதிலாக மைனஸ் கியூஎம்பி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த திருப்பு விசையோட திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வலதுகை திருகு விதியை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ வலதுகை திருகு விதியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா விசை இப்படி செயல்படுகிறது, இந்த மாதிரி இந்த ரெண்டு திசையிலையும் செயல்படுகிறதுன்னு வச்சுக்கோங்க. திருப்பு விசையானது எப்படி சொல்லும்? உட்செல்லும் திசையில் செயல்படுகிறது. இந்த தாளின் பரப்பிற்கு உள்நோக்கி செல்லும் இந்த திசையில தான் திருப்பு விசை செயல்படுகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்தபடியாக இதோட எண் மதிப்புகளை பிரதியிடலாம். ஓஎன்னுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? ஓஎன் அண்ட் ஓஎஸ்க்கு பதிலாக எல்லுங்கிறத பிரதியிடலாம். அதே மாதிரி கியூஎம்பி வெக்டார், அதுவும் மாடுலஸ் ஆஃப் கியூஎம்பி வெக்டார் ரெண்டுமே சமம், எண் மதிப்பு சமம். இந்த மைனஸ் இருக்கிறதுனால அதை எண் மதிப்பை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போது மொத்த திருப்பு விசையின் எண் மதிப்புன்னு வரும்போது ஓஎனுக்கு பதிலாக ஒரு எல்லு, கியூஎம்பி வெக்டாருக்கு பதிலாக கியூஎம்பி சைன் டீட்டா, அடுத்து ஓஎஸ்க்கு பதிலாக ஒரு எல்லு, மைனஸ் கியூஎம்பிக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? கியூஎம்பி சைன் டீட்டான்னு போட்டுக்கிறோம். அப்போது இது ரெண்டையும் நீங்கள் இது பண்ணிங்கன்னா, மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? இங்கே கியூஎம்பி சைன் டீட்டா எல், இங்கேயும் கியூஎம்பி சைன் டீட்டா எல்னு கிடைக்கும். இது 2 டைம்ஸ் இருக்கிறதுனால 2 கியூஎம்பி சைன் டீட்டா எல்லுன்னு எழுதிக்கிறோம். இந்த 2L தனியாக எழுதிக்கிறோம். ஏன் அப்படின்னா 2Lக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? இருமுனை திருப்புத்திறனோட மதிப்பு பிஎம்ங்கிறத பிரதியிடலாம். அப்போ 2Lக்கு பதிலாக பிஎம் பி சைன் டீட்டா அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். கியூஎம்க்கு பதிலாக 2Lன்னு போட்டுக்கிறோம்.
சரிங்களா? QM2Lக்கு பதிலாக பிஎம் சப்ஸ்டிட் பண்ணிக்கிறோம். அப்போ இதை வெக்டார் வடிவில் எழுதிங்கன்னா என்ன கிடைக்கும்? Tau vector is equal to PM vector cross B வெக்டார்னு எழுதிக்கிறோம். இதுதான் அதாவது சீரான காந்தப்புலத்தில் வைக்கப்பட்டுள்ள சட்டக்காந்தம் ஒன்று உணரக்கூடிய திருப்பு விசையோட மதிப்பு. சரிங்களா? அடுத்ததாக இதே மாதிரி ஒரு சீரான காந்தப்புலத்தில் சட்டக்காந்தம் ஒன்று வைக்கிறோம். அந்த சட்டக்காந்தத்தின் நிலை ஆற்றல் பொட்டன்ஷியல் எனர்ஜி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த சட்டக்காந்தத்திற்கு ஆற்றல், அந்த நிலை ஆற்றல் எங்கேருந்து கிடச்சிருக்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவில் தான் இப்போ பார்த்தோம். சட்டக்காந்தம் ஒன்றை நீங்கள் சீரான காந்தப்புலத்தில் வைக்கும் பொழுது அதில் ஒரு திருப்பு விசை உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருப்பு விசை தான் அங்கே ஒரு வேலை செய்யப்பட்டு அந்த வேலை ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அது எப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு சீரான காந்தப்புலத்தை எடுத்துக்கிறேன். இந்த காந்தப்புலத்தில் ஒரு சட்டக்காந்தம் ஒன்று, அந்த சட்டக்காந்தத்தோட நீளம் 2Lன்னு எடுத்துக்கிறோம். அதோட இருமுனை திருப்புத்திறன் PM. இதை என்ன பண்ணுறோம், இந்த காந்தப்புலத்தோடு டீட்டா என்கிற கோணத்தில் சாய்வாக வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இருமுனை மீது, காந்த இருமுனை மீது செயல்படக்கூடிய திருப்பு விசையின் எண் மதிப்பு இப்போ தான் நம்ம பார்த்தோம். Tau B is equal to modulus of PM vector modulus of B sine theta. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ திருப்பு விசையானது இந்த திசையில் செயல்படுகிறது. இந்த திசையில் திருப்பு விசை செயல்படும். செயல்பட்டு இந்த காந்தத்தை என்ன பண்ணுன்னா புலத்தோட திசைக்கே ஒருங்கமைக்க முயற்சி செய்யும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து புற காந்தப்புலத்தால் ஏற்படக்கூடிய திருப்பு விசை, இதை டவ் பின்னு எடுத்துக்கிறேன். இந்த டவ் பிக்கு எதிர் திசையில், சரிங்களா, டவ் பிக்கு எதிராக மாறா கோண திசை வேகத்தில் டி டீட்டா என்கிற சிறிய கோண இடப்பெயர்ச்சிக்கு காந்தத்தை சுழற்றுறோம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய காந்தத்தை இதில் வச்ச உடனேயே திருப்பு விசை இப்படி செயல்படும். இந்த திருப்பு விசைக்கு எதிராக காந்தத்தை என்ன பண்ணுறோம், ஒரு சிறிய அளவு திருப்பு விசைக்கு எதிராக டி டீட்டா என்கிற சிறிய கோண அளவு என்ன பண்ணுறோம், காந்தத்தை சுழற்றுறோம். அப்படி சுழற்றும் போது புற திருப்பு விசையால் என்ன பண்ணுது, ஒரு வேலை செய்யப்படுகிறது. ஏன்னா நம்ம இப்போ காந்தத்தை டி டீட்டாங்கிற அளவுக்கு சுழற்றுறோம். அப்படி சுழற்றுவதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய விசை, அதை தான் புற திருப்பு விசை டவ் புற அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த விசையால் டி டீட்டா அளவிற்கு சட்ட காந்தமானது சுழற்றப்படுகிறது. அப்போ அங்கே ஒரு வேலை செய்யப்படுகிறது. அந்த வேலை TW is equal to tau புற இன்ட்டு டி டீட்டா. ஏன்னா வேலைக்கு ஃபார்முலா வந்து விசை இன்ட்டு தொலைவு, விசைக்கு பதிலாக டவ் புற இன்ட்டு டி டீட்டா எழுதிக்கிறோம்.
இப்போது சட்டக்காந்தம் மாறா கோண திசைவேகத்தில் சுழல்றதுனால காந்தப்புலம் செயல்படுத்தக்கூடிய திருப்பு விசையும் புற விசையினால் செயல்படுத்தக்கூடிய திருப்பு விசையோட மதிப்பும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல புற விசையால் செயல்பட்ட அந்த திருப்பு விசைக்கு பதிலாக காந்தப்புலத்தால் செயல்படுத்தப்பட்ட திருப்பு விசை மதிப்பை இங்கே பிரதியிட்டுக்கலாம். இப்போ TW is equal to அதை பிரதியிட்டிங்கன்னா PMB sign டீட்டான்னு கிடைக்கும், இன்ட்டு டி டீட்டான்னு கிடைக்கும். இது டிடபிள்யூவோட வேல்யூ. நமக்கு வேலை வேணும். இப்போ வேலை வேணும் அப்படின்னா இந்த மதிப்பை தொகை காண வேணும். எதில் இருந்து எதில் அப்படின்னா டி டேஷிலிருந்து டீட்டா வரைக்கும் சுழற்றுவதற்கு செய்யப்பட்ட மொத்த வேலை. அப்போ ஆரம்பத்தில் காந்த இருமுனை டீட்டா டேஷில் இருக்குது, அதிலிருந்து நம்ம டீட்டா வரைக்கும் சுழற்றுவதற்கு எவ்வளோ வேலை செய்யணுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மதிப்பை அப்படியே தொகையிட போகிறோம். இப்போது integration of theta dash to theta tau d theta, டவ்வோட value PMB sine theta into d theta. இப்போ இதில் இந்த பிஎம்பிங்கிற வேல்யூவை வெளியில் எடுத்துருங்க. வெறும் sine theta into d theta இருக்கும். அதை தொகையிட போது உங்களுக்கு மைனஸ் காஸ் டீட்டா அப்படின்னு சொல்லி கிடைக்கும். மதிப்புகள் டீட்டா டீட்டா டேஷ் அதை அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இந்த மதிப்புகளை இதில் பிரதியிடும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸாக வெறும் PMB cos theta minus cos theta டேஷ்ன்னு இருக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த மைனஸை வெளியில் எடுத்தாச்சு. வெளியில் எடுத்ததுனால cos theta minus cos theta dash அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. இது வேலை. இந்த வேலையானது எதை குறிக்குது அப்படின்னா காந்த இருமுனை ஒன்றை டீட்டா டேஷ்ல இருந்து டீட்டா வரைக்கும் சுழற்றுவதற்கு செய்யப்பட்ட இந்த வேலை. சரிங்களா? இப்போது இந்த வேலை தான் அந்த சட்ட காந்தத்தில் ஏதாவது சேமிக்கப்படுகிறது, நிலை ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது. அப்போ இங்கே டபிள்யூக்கு பதிலாக இதில் யூன்னு போட்டுக்கலாம், நிலை ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு. வேலை தான் ஆற்றலாக மாறுகிறது. U is equal to PMB cos theta minus cos theta dash அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இதில் பழையபடி என்ன எழுதிக்கலாம்? அப்போ உண்மையிலேயே நிலையாற்றல், சட்டகாந்தத்தோட நிலையாற்றல் அப்படிங்கிறது இரு வெவ்வேறு கோண நிலைகளுக்கு இடையே உள்ள நிலையாற்றல் வேறுபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போ தொடக்கத்தில் டீட்டா டேஷ் அப்படிங்கிறத 90 டிகிரின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இதுதான் காந்தப்புலத்தின் திசை, சட்டக்காந்தம் இப்படி இருக்குது, காந்தப்புலத்துக்கு 90 டிகிரி இப்படி தான் தொடக்கத்தில் இருக்குது. அப்போ இந்த கோணத்தை 90 டிகிரின்னு எடுத்துப்போம். அப்போ தொடக்கத்தில் அதோட நிலையாற்றல் எப்படி இருக்கும்? சுழியாகும். அப்போ அதனால் இரண்டாம் பகுதி டீட்டா டேஷோட வேல்யூ 0ன்னு வந்துடும். காஸ் 90யோட வேல்யூ 0. அப்போ அந்த வேல்யூவை விட்டுருங்க. அப்போ ரிமைனிங் உள்ளது U equal to minus PMB cos டீட்டான்னு மட்டும் கிடைக்கும். இப்போ இதையே நம்ம எப்படி எழுதிக்கலாம்? கிராஸ் மல்டி, அதாவது வெக்டாரில் டாட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஸ்கேலார் பெருக்கல் பண்ணிங்க அப்படின்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் பிஎம் டாட் பின்னு கிடைக்கும். இப்போ இதில் இரண்டு சிறப்பு நேர்வுகள் இருக்குது. டீட்டாவோட வேல்யூ 0 அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா என்னவாகும்? நிலையாற்றல் எப்படி இருக்கும்? சிறுமமாக இருக்கும். அதாவது புலத்திலேயே ஒருங்கமைக்கப்பட்டிருந்தா. அதே இது டீட்டாவானது 180 டிகிரியாக இருந்தால் நமக்கு நிலையாற்றல் பெருமமாக இருக்கும். அதை தான் இதில் கொடுத்துருக்குறாங்க.
மேற்கண்ட இந்த இரண்டு முடிவுகள்ல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சட்டக்காந்தம் புறக்காந்த புலத்தின் திசையிலேயே இருந்துச்சு அப்படின்னா நிலையாற்றல் சிறுமம், புறக்காந்த புலத்தின் திசைக்கு எதிர் திசையில் ஆன்டி பேரலாக இருந்துச்சுன்னா நிலையாற்றல் பெருமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை பயன்படுத்தி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். புறக்காந்த புலம் ஒன்றில் உள்ள காந்த இருமுனையை கருதுக. புறக்காந்த புலம் செயல்படும் பொழுது காந்த இருமுனை இரண்டு வழிகளில் மட்டுமே ஒருங்கமையும். அதாவது ஒன்று புறக்காந்த புலத்தின் திசையில், அதாவது புறக்காந்த புலத்துக்கு இணையாக ஒருங்கமையலாம், மற்றொன்று புறக்காந்த புலத்தின் திசைக்கு எதிர் திசையில். இவ்விரண்டு நிகழ்வுகளிலும் தோன்றும் ஆற்றலை கணக்கிடுக, அதற்கான வரைபடங்களை வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ரொம்ப எளிமையாக இதை நம்ம சால்வ் பண்ணிடலாம். முதல்ல சட்டக்காந்தத்தின் இருமுனை திருப்புத்திறன் அதை எப்படி எடுத்துக்கிறோம்? பிஎம்னு எடுத்துக்கிறோமா? புறக்காந்தப்புலம் செயல்படாத நிலையில் ஒருங்கமைவு எதுவுமே ஏற்படாது. அப்போ ஆற்றல் வந்து எப்படி தான் இருக்கும்? சுழி ஜீரோன்னு எடுத்துக்கலாம். புறக்காந்தப்புலம் செயல்பட்ட உடனே என்னாகும்? இணையாக இருக்கும் பொழுது சிறுமமாக இருக்கும். இப்போ minus PMB cos theta. So இணையாக இருக்கும்போது மைனஸ் பிஎம்பின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக அவ்வாறு இல்லைன்னா புறக்காந்த புலத்தின் திசைக்கு எதிர் திசையில் ஒருங்கமைச்சோம்னா டீட்டா 180ன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஆற்றல் பாருங்கள், காஸ் 180 -1, ஏற்கனவே இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? பிஎம்பி அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கும். அப்போ எதிர் இணையாக இருக்கும்போது நமக்கு பெருமமாக கிடச்சிருக்கு, இணையாக இருக்கும்போது சிறுமமாக கிடச்சிருக்கு. சரிங்களா? இதான் இந்த கணக்குகளில் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.